என்னண்ணே சண்டேன்னு சொல்லி தெப்பக்குளம் கூட்டிட்டு வந்தீங்க, ஒண்ணுமே வாங்கி தர மாட்டீங்க.
நான் உன்னை சுத்தி பார்க்க தானே கூட்டிட்டு வந்தேன். இது சும்மா பாக்குறது தான்யா.
அதுக்காண்டி ஒரு மணி நேரமாவா சுத்த வைப்பீங்க? ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டாங்கண்ணே.
சரி, இப்ப நம்ம வந்து பால் கடம்பு சாப்பிடுவோமா?
பால் கடம்பா என்ன வித்தியாசமா இருக்கு
இப்போ ஜிகர்தண்டா மாதிரி அந்த பால்ல கடல் பாசி இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
பாருடா, அது உடம்புக்கு நல்லதா?
அது சார் இப்ப சொல்லுவாரு பாரு. என்னன்னு
இது பால் கடம்புங்க.
அப்படியே சாப்பிடலாமா?
இது அப்படியே சாப்பிடலாமுங்க. இது வந்து பசும்பால், இந்த அகர் அகர் சொல்லுவாங்க இல்லையா, கடல் பாசி, அது பிஸ்தா இதெல்லாம் போட்டு செய்யறது.
ஆ ஆ ஆ கடல் பாசி,
அதுலயே வந்து பாதாம் போட்டு செய்யறதுமே இருக்குங்க.
ம்
அதே மாதிரி இது வந்து ஒயிட் சுகர்ல போட்டு பண்றது. இது இது வந்து நம்ம இந்த நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அதுல செய்யறது.
ஆ நாட்டு சக்கரை. ஆ, அதை பா கலர் பார்த்தாலே தெரியுது.
ஆமா, இது நாட்டு சர்க்கரையில செய்யறதுங்க. இது வந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம்.
ம்
உடலுக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியானதுங்க.
இது என்ன சார் உடம்புக்கு என்ன நல்லது சார்?
இது வந்து வயிற்று பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடியதுங்க. அல்சர் இருக்கிறது, வயிற்று உபாதைகள் இருக்குது அப்படின்னாக்கா இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த மருத்துவம். இது பெரியவங்க மட்டும் இல்ல, குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு முறை சாப்பிட்டவங்க திரும்ப திரும்ப இதை வந்து கேட்டு வாங்கி ஸ்வீட் வாங்குறாங்க.
அப்படியா?
ஆமா,
செம சூப்பரா இருக்கு.
அதனால நல்லா, ஏன்னா ஹெல்த்தியா இருக்குது. இதுல அதுலயே வந்துட்டு நாங்க வந்துட்டு இன்னொன்னு தேங்காய் பாட்டு போட்டு செய்யறோம். தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்து செய்யறதும் உண்டு.
சரி. ஆ சரிங்க.
ஆமா, அது வந்து நிறைய பேர் விரும்பி கேட்கறாங்க.
ஆ
ஒரு குறிப்பிட்ட சில ஐட்டங்களுக்குன்னு சில கஸ்டமர்ஸ் எங்ககிட்ட வர்றாங்க.
அப்படியா?
ஆமா, வர்றது மட்டும் இல்ல, இங்கேயும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் வேணுங்கிறத வாங்கிட்டு போறாங்க.
இது பாதாம் பிளேவரா? இது பிஸ்தா பிளேவரா? என்ன ஐஸ்கிரீம் மாதிரி வெரைட்டி வச்சிருக்காங்க. இப்ப நான் மொத பிஸ்தா வாங்கியிருக்கேன்.
ஆ, அல்வா மாதிரி வருது.
ஆமா, பார்க்க அல்வா மாதிரி தான் இருக்கு. ம், டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. பால் பால் கட்டி அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருக்கு, ஒரு ஃபிளேவரோட சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பர்.
கடையில வந்து பெரும்பாலும் சன்னு சக்திகுமார் இவர் தான் இருப்பாருங்க. இது வந்து வீட்டுல இருந்து தயார் பண்ணிட்டே வந்துடுறது, சுத்தமான முறையில தயார் பண்றதுங்க. நம்ம மதுரை சைட்ல வந்துட்டு இது வரைக்கும் பால் கடம்புங்கிறத ஸ்வீட்டு யாருமே போடல. நாங்க தான் வந்து ரொம்ப சுத்தமான முறையில ஒரிஜினல் பால் கடம்பு தயாரிச்சு கொடுத்துருக்கோம்.
இந்த கடை பேரு பைரவ் ஃபுட்ஸ் ஒரிஜினல் பால் கடம்பு. இந்த கடை எங்க இருக்குன்னா நம்ம மதுரை தெப்பக்குளம் பக்கத்துல இருக்கு. தியாகராஜ கல்லூரி எதிர்ப்புறம் இருக்கு. தெப்பக்குளம் போனா ஒரு தடவை விசிட் பண்ணுங்க.